புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள வெள்ளாள விடுதி கிராமத்தில் 40 ஆண்டுகளாக குடியிருந்து வரும் இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணாவை சந்தித்து அந்த இடத்தைச் சேர்ந்த மக்கள் நன்றி தெரிவித்தனர். நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட இடத்தை அரசு நிலமாக வகைப்படுத்தாமல் இருந்ததால் ஏற்பட்ட சிக்கலுக்கு தீர்வு கண்ட ஆட்சியருக்கு பழத்தட்டு கொடுத்து பாராட்டு தெரிவித்தனர்.
காரமக்குடி தாலுக்கா வெள்ளாள விடுதி எங்கள் ஊர். நாங்கள் வந்து ஒரு ரொம்ப ஆண்டுகளாக ஒரே குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறோம். ஒரு வீட்டு வாசப்படியிலே 4 பேர் நாங்கள் குடியிருக்கோம். எங்களுக்கு வந்து இட வசதி ரொம்ப கம்மியாக இருக்குது. 30 வருஷமாக இந்த ஒரு இடத்த எங்களுக்கு பட்டா வாங்கி தர முடியாமல் ரொம்ப நாங்கள் தவிச்சுக்கிட்டு போராட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு புழக்க வழக்கத்துக்கு இடமே இல்லை. அந்த இடம் கொடுத்தாதான் எங்களுக்கு வந்து புழக்க வழக்கம். அம்மா அந்த இடத்த வந்து எங்களுக்கு தரதா, கலெக்டர் அம்மா தரதா சொல்லி அந்த இடத்த இப்போ பட்டா போட்டு தரதா சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்கோம். எல்லாருக்கும் அந்த இடத்த வந்து பட்டா போட்டு தர்றதுக்கு அம்மா வந்து எல்லாம் வழிவகை செய்யணும். அம்மாவுக்கு நன்றி சொல்ல நாங்கள் வந்திருக்கோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வெள்ளாளவிடுதி கிராமத்தில் தமிழக அரசால் 1990ல் வந்து நிலமொழிப்பு சட்டத்தின் மூலமாக ஆதித்திராவிடர் பறையரின மக்களுக்கு பட்டா வழங்குவதற்காக அந்த நிலமொழிப்பு சட்டத்தின் மூலம் இடம் எடுத்தாங்க. அந்த இடம் வந்து பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு அந்த இடம் அரசு இடமா மாற்றாமல் காலந்தமாயிடுச்சு. கடந்த இந்த ஆண்டு ஜனவரியில் வந்து மாவட்ட ஆட்சியர் கிராம மக்கள் வந்து சந்திச்சாங்க. சந்திக்கும் போது நான் கண்டிப்பாக வந்து அந்த இடத்த வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் இடம் மாற்றி உங்களுக்கு பட்டா கிடைக்க வழிவகை செஞ்சு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவர் சொன்னது போல் அந்த இடத்த வந்து ஆதிதிராவிடர் மொத்தமாக அரசு புறம்பாக மாற்றி கொடுத்துட்டாங்க. மேற்படி இடத்தில் இலவச வீட்டுமனை கேட்டால் விரைந்து கொடுத்து இந்த மக்களுக்கு வந்து வாழ வழிவகை செய்யும் வந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நன்றியும் மனுவையும் அளிக்க வந்திருக்கிறோம். அம்மாவுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த பழங்கள் கொடுத்து அந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக பெண்கள் வந்து அம்மா சந்திச்சு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால எல்லாரும் பெண்களை எல்லாம் ஊரே திரண்டு வந்திருக்கிறாங்க. இங்கே 40 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அந்த 40 குடும்பம் பார்த்தீங்கன்னா 80 ரேஷன் கார்டுகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் வந்து கணவன் மனைவிக்கு வந்து 3 குடும்பங்கள் 3 அட்டைதாரர்கள் வசிக்கிறாங்க. நெருக்கடியான சூழலில் வசித்து வர்றாங்க. ஒரு 30-40 வருஷமும் அந்த நிரந்தரமாக அந்த ஊரில் வசிக்கிறாங்க. வீடு வசதி இல்லாமல், மனை வசதி இல்லாமல், வேறு மாற்று இடமே கிடையாது. இந்த இடத்துல வந்து பட்டா கொடுத்தா தான் மாற்று இடம் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் விரைந்து அம்மா வந்து பட்டா கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் அம்மா அதை தேடி வந்திருக்கிறாங்க. அம்மா செய்வாங்கன்னு எங்கள் நம்பிக்கை இருக்குது.